என் செல்ல குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு இந்த தாயானவள் எனக்கான இறுதி வாய்ப்பும் கூட. என் குழந்தையே, இன்றிரவே பலிக்கின்ற வாக்கை அல்லவா இந்த தாயானவள் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருப்பதையும் என் பிள்ளை உனக்கு இனி கிடைக்கவிருக்கின்ற சந்தோஷத்தையும் உனக்கு சொல்வதற்காக இந்த வராகி இந்த இரவில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை, எந்த ஒரு விஷயத்தை நினைத்து நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு விஷயத்தினால் இன்று உனக்கு இத்தனை பெரிய கவலை உன் மனதை போட்டு அறுத்து கொண்டிருக்கின்றதோ, அந்த கவலைக்கு உனக்கு முற்றுப்புள்ளி வைக்க உன் தாயானவள் நான் வந்துவிட்டேன். என் பிள்ளையே, எதற்காக இந்த இரவு வந்தது என்று யோசிக்காமல் என் பிள்ளையே, இந்த இரவானது உன்னுடைய அத்தனை கவலைகளையும் உன்னை மறக்கச் செய்து உனக்கான நல்ல விடியலை நாளை கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றது என்பதனை சிந்தித்துவிடு. என் பிள்ளையே, இங்கு நிறைய பேர் இரவு எப்பொழுது வரும், இரவு வந்துவிட்டால் நம் கண்ணீரை வெளிப்படுத்த வேண்டும், ஓர் மூலையில் அமர்ந்து கொண்டு நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும், பல வருடங்களுக்கு முன்னால் நடந்த கஷ்டங்களை கூட இந்த இரவில் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அது மிகவும் தவறான விஷயம். மீண்டும் மீண்டும் ஒரு பிரச்சனையை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதனால் என்ன நடந்துவிடப் போகின்றது? உன்னுடைய உடல்நிலைதான் கெட்டு போகப் போகின்றது. உன்னுடைய மனநிலைதான் மோசமாக போகின்றது. இதனால் உன் வாழ்க்கைதான் உனக்கு கேள்விக்குறியாக நிற்கப் போகின்றது. இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பதை பற்றி தானே என் பிள்ளை சிந்திக்க வேண்டும். என் குழந்தை, நீ அறிவுள்ள குழந்தை அல்லவா? எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்படக்கூடிய குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உனக்குள் தேவையில்லாத எண்ணங்கள் வரக்கூடாது. வராகியினுடைய குழந்தையாகிய உனக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் பயம் இருக்கக்கூடாது. நீ செல்கின்ற பாதை சரியாக இருக்கும் பொழுது, நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் மற்றவர்களுக்கு பாதகம் இல்லாமல் இருக்கும் பொழுது எதற்காக பயப்பட வேண்டும்? இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சரியாகத்தான் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, உனக்கு காவலாக இந்த வராகி இருக்கின்றேன். உன்னை என்னாலும் சுற்றி சுற்றி வந்து உனக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த பயமும் உனக்கு தேவையில்லை. இரவு நெருங்க நெருங்க மனதில் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் மறந்து நல்ல உறக்கம் வேண்டும் என்ற சிந்தனை மட்டுமே உனக்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நல்ல உறக்கத்தை எடுத்துக்கொள்வது என்பது எந்த அளவிற்கு உன்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் தெரியுமா? தெளிவான சிந்தனைகளையும் தெளிவான முடிவுகளையும் உன்னை அது எடுக்க வைக்கும். என் பிள்ளையே, இந்த இறுதி வாய்ப்பு எதற்கென்று தெரியுமா? உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயம் அப்படியே நடக்கப் போகின்றது. எதை நினைத்து இந்த தாயானவள் என்னை தேடி வந்தாயோ, எதை நினைத்து என் வாக்கினை தினம் தினம் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ, அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் அப்படியே நடத்தி கொடுக்கின்றேன். இந்த வராகி என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கின்றாயா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு ஒரு நொடி பொழுதேனும் வரும் என்றால், நீ ஒரு நிமிடத்தில் ஓடிச் சென்று உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற இந்த தாயானவள் என்னுடைய கனிவான முகத்தை பார். அம்மாவினுடைய கண்கள் உன்னோடு நிச்சயமாக பேசும். அந்த ஒரு நொடி உன்னுடைய உடல் மெய் சிலிர்த்து போகும். என் குழந்தையே, எப்பொழுது உனக்கு என் மீது சந்தேகம் வந்தாலும் நீ சென்று பார்க்கலாம். நான் எப்பொழுதும் உன்னை கண்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் என்னுடைய கண்காணிப்பு வளையத்திற்குள் எப்பொழுதும் வைத்திருக்கின்றேன். நீ தவறு செய்தாலும் எனக்கு தெரியும், நீ நல்லது செய்தாலும் எனக்கு தெரியும். என்னை மிஞ்சி நீ எதையும் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியாது. யாரும் நம்மை காணவில்லை, நாம் செய்த தவறை யாரும் பார்க்கவில்லை என்று ஒரு நாளும் உன்னால் நினைத்துவிட முடியாது. தெய்வங்கள் எல்லோருமே நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை, இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த இறுதி வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் நல்ல கட்டத்தை நோக்கி நீ பயணிக்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது. நீ எதை வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ, எதை அடைய நினைக்கின்றாயோ, அது உன்னை வந்து சேர வேண்டிய காலகட்டமும் வந்துவிட்டது. இத்தனை நாள் நீ தவமாய் தவமிருந்து கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளிலேயே இனி உன்னை கஷ்டப்படுத்தாமல் வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, யாருக்காகவும் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விதமான விஷயங்களையும் கொடுக்காது. ஆனால் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த நல்லது எது, கெட்டது எது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, யாரால் உன் வாழ்க்கை இத்தனை சோதனைகளை சந்தித்ததோ, யாரால் இந்த வாழ்க்கை இத்தனை கஷ்டங்களை உனக்கு கொடுத்ததோ, அவரே உன் முன்னால் வந்து நின்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையும் வந்தே தீரும். என் பிள்ளையே, இங்கு ஒருவரால் நம் வாழ்க்கை நல்லபடியாக மாறுகின்றது, இவர்களால் தான் நம் வாழ்க்கையில் ஏதோ நல்லது நடக்கின்றது என்று தெரிந்தாலும் கூட அதையும் இந்த மனிதர்களின் மனம் ஏற்றுக்கொள்வதில்லை. எல்லோரிடத்திலும் உதவிகளை பெற்றுக்கொண்டு பின் அவரையே கீழே தள்ளி மிதிக்கின்ற உலகம் அல்லவா?
இப்பேற்பட்ட இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீ உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்பினையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யார் முன்னிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தலை குனிந்து விடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு இந்த வராகி எப்பொழுதும் கை கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. ஆயிரம் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து வந்து நின்றாலும் அதிலிருந்து உன்னை தூக்கி நிறுத்த இந்த வராகி வருவேன். என் பிள்ளையே, உன்னை கீழே தள்ளிவிடும் பொழுதெல்லாம் நீ அங்கேயே விழுந்து விடாதே. சட்டென்று எழுந்துவிடு. அதன் பின் நடப்பதையெல்லாம் நாம் பார்த்து கொள்ளலாம். என் குழந்தை, நான் உன்னோடு இருக்கின்ற வரை யாராலும் உன்னை அத்தனை சுலபமாகவெல்லாம் நெருங்கிவிட முடியாது. அப்படி நெருங்க வேண்டும் என்றால் இது போன்ற கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன்னிடத்தில் நடித்து வேண்டுமானால் உன் அருகில் வந்து நிற்கலாம். இனிமேலும் இதையெல்லாம் நம்புவதற்கு நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. இந்த இரவு நேரத்தை தேடி ஓடோடி வந்து கண்ணீர் சிந்துவதற்கு நீ ஒன்றும் சிறு குழந்தை அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, ஒரு பொருள் கிடைக்கவில்லை என்றால் சிறு குழந்தையானது அடம் பிடித்து அழுது அதனை வாங்க துடிக்கும். ஆனால் நீ சிறு பிள்ளை அல்ல. என் தங்கமே, நீ நினைத்தால் எந்த விஷயத்தையும் உன்னால் நடத்தி காட்ட முடியும். அதனால் அதை பெறுவதற்காக அழாதே. நிச்சயமாக பெற்றுவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ துணிந்து நில். எல்லாமே உன்னை நோக்கி தானாகவே வந்து சேரும். என் குழந்தை, உன்னுடைய மனநிலையில் என்றென்றைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென்று கிடைத்திருப்பதை வைத்து சந்தோஷம் அடைய வேண்டும். இதையும் தாண்டி ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எழுதியிருந்தால் அது நம்மை வந்து நிச்சயமாக சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கிடைக்காத ஒன்றிற்காக வருந்தி கையில் கிடைத்ததை நீ தொலைத்து விடாதே. உன் கைகளில் எத்தனையோ அற்புதமான விஷயங்கள் ஒளிந்து கிடக்கின்றது. அதை தோண்டி எடுத்து நீ அதை வைத்து சந்தோஷமடைய கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் உன்னுடைய மனதை நீ வேதனைப்படுத்தி கொண்டிருக்காதே. உனக்கான சந்தோஷமும் உனக்குள் தான் இருக்கின்றது. உனக்கான கஷ்டமும் உனக்குள் தான் இருக்கின்றது. அதை எதை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்தது, உன்னுடைய எண்ணங்களை பொறுத்தது. அதனால் சரியான நேரத்தில் சரியானவற்றை வெளிக்கொண்டு வந்து இந்த வாழ்க்கையை நீ சரியாக பயணத்தை தொடங்கிவிட வேண்டும். இனியும் தாமதிக்காதே. இதற்கு மேலும் நீ தாமதித்தால் இங்கே உனக்கு பின்னால் வந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் அதை தட்டி பறித்து சென்று விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. போட்டிகள் நிறைந்த உலகமல்லவா என் குழந்தையே. இதில் உனக்கான வெற்றியினை பெற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ மறந்து விடாதே. நீ உன்னுடைய பொறுப்பை சரியாக செய்வாயானால் இந்த வராகியானவள் நானும் என்னுடைய கடமையை சரியாக செய்து கொடுத்து விடுவேன்.
நீ உழைக்கின்ற உழைப்பிற்கு உனக்கான பலனை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன். எப்பொழுதும் தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல், அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தாமல் நீ நீயாக இருந்து பார். எப்பொழுதும் வெற்றி உன்னை வந்து விரைவாக சேர்ந்துவிடும். அதை நீ புரிந்து கொள்கின்ற தருணமும் உன் வாழ்க்கையில் விரைவாகவே வந்துவிடும். அந்த நாளை எதிர்நோக்கி இந்த வராகி உன் வாழ்க்கையில் பயணிக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.